அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளிலும் பரிசுத்தாவின் வெளிப்படுத்துகிற காரியமாக வெளிப்படுத்தல் விசேஷம் ஒன்றாம் அதிகாரத்துல எட்டாவது வசனத்தை வாசிப்போம். இருக்கிறவரும் இருந்தவரும் வருகிறவரும் ஆகிய சர்வ வல்லமை உள்ள கர்த்தர், நான் அல்பாவும் ஒமேகாவும் ஆதியும் அந்தமுமாய் இருக்கிறேன் என்று திருவுளம் பற்றினார். இது அல்பாவும் ஒமேகாவும் ஆதியும் அந்தமுமாய் இருக்கிறேன்றாரு. இதுக்குள்ள காரியமாக என்னவென்று காண்போம். இப்போ இந்த காரியத்துல முதலாவது ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரத்துல ஒன்றாம் வசனம். முதலாவது தேவன், தேவன் என்ற ஆதியிலே தேவன் என்ற வார்த்தைப்படி இந்த தேவன் என்றது முப்பத்தி ஒன்றாவது வசனம் வரைக்கும், ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரத்துல முப்பத்தி ஒன்றாவது வசனம் வரைக்கும் வந்துட்டே இருக்கும். இதுல அதே ஆதியாகமம் ரெண்டாம் அதிகாரத்துல ரெண்டு மூணு வசனத்துல அந்த தேவன் வரும். ஆதியாகமம் ரெண்டாம் அதிகாரத்துல நாலாவது வசனத்துல பாத்தீங்கன்னா தேவனாகிய கர்த்தர் என்று வரும். முதல் தேவனா இருந்தாரு, தேவனுடைய கர்த்தராக இருந்து அவர் வாயிலிருந்து வார்த்தையின் வடிவமாக தேவனாகிய கர்த்தர் என்ற நாமத்தோடு கிரியை செய்தார். இந்த தேவனாகிய கர்த்தர் என்ற நாமத்தை உடையவர் ஆதியாகமம் ரெண்டாம் அதிகாரத்துல நாலாம் வசனம் தொடங்கி ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனம் வரைக்கும் இந்த தேவனாகிய கர்த்தர் என்று நாமத்தை உடையவர். இப்போ ஆதியாகமம் நாலாம் அதிகாரத்துல ஒன்றாவது வசனத்துல தொடங்கிறோங்க. கர்த்தர், இந்த கர்த்தர் என்ற நாமத்தை உடையவர் தான் சகலத்திலையும் கர்த்தர் மோசேயை நோக்கி, இது அதிகமா வரும். கர்த்தர் சகலத்தையும் நடத்தினவரே கர்த்தர். அதே பார்த்தீங்கன்னா கர்த்தருடைய வார்த்தை எனக்கு உண்டாகி இறை மேல வரும், கர்த்தருடைய வசனம், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த கர்த்தர் இவரு கடைசி ஆக கடைசியாக இந்த கர்த்தருடைய காரியம் எங்க வந்து பார்த்தீங்கன்னா யோவான் யோவான் இருபத் புதிய ஏற்பாடுல யோவான் இருபத்தோராம் அதிகாரத்துல ஏழாவது வசனத்துல பாத்தீங்கன்னா, அவங்க மீன் பிடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அப்ப கரையிலேருந்து கேட்பாரு, புசிக்கிறது ஏதாவது இருக்குதான்னு கேட்பாரு. அந்த இடத்துல பாத்தீங்கன்னா வலதுபுறத்துல நீங்க வலைகளை போடுங்கன்னுவாரு. மீன் நிறைய அகப்படும். அவங்க எல்லாரும் இழுக்க முடியாம இழுத்துட்டு வரும்போது அந்த கரையில் அவர் நிற்கிறத கண்டு இயேசு கிறிஸ்துக்கு பிரியமான இருந்த சீசனாகிய யோவான் வந்து பேதுரு எடுத்து சொல்வார், அவர் கர்த்தர். அந்த இடத்துல வரும் அவர் கர்த்தர். ஏன் இந்த யோவான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வந்துட்டு ரொம்ப நேசிச்சாரு? ஆண்டவர், போதகர், கிறிஸ்து எல்லா காரியத்திலும். ஆனா அவர் ஏன் வாயிலிருந்து அவர் கர்த்தர் என்று எப்படி சொன்னார்? சரி, இந்த காரியத்துல தான் இதைத்தான் இங்கே சொல்லப்படுற வார்த்தைகள் பார்த்தீங்கன்னா வெளிப்படுத்துற ஒன்றாம் அதிகாரம் எட்டாவது வசனம், இருக்கிறவரும், ஏனென்றால் இருக்கிறவர் தேவன். அவர் அன்னையிலிருந்தும் சரி என்னையிலிருந்தும் சரி நித்திய தேவன் அவர். இருக்கிறவரும் இருந்தவரும் தேவனாகிய கர்த்தராக இருந்தவரும் வருகிறவரும் ஆகிய சர்வ வல்லமை உள்ள கர்த்தர். அதே கர்த்தர் தாங்க, இதே பூமியில இருந்த அதே கர்த்தர் தான். யோவான் சொன்ன அதே கர்த்தர் தான் வருகையும் போது சர்வ வல்லமை உள்ளவர். அல்பாவும் ஒமேகாவும் கர்த்தர் என்ற நாமங்களிலும் எல்லாவற்றையும் சேர்த்துதான் சர்வ வல்லமை உள்ளவராயிருந்தவர். அவர் வருகையின் போது அந்த காரியத்தில் பிதாவின் மகிமை பொருந்தினவராக சர்வ வல்லமையோட வருகிறவர். இங்க அதுதான் அல்பாவும் ஒமேகாவும் ஆதியும் அந்தமுமாய் இருக்கிறேன் என்று திருவுளம் பற்றினா பற்றுகிறார். தேவன், தேவனாகிய கர்த்தர், கர்த்தர் இது தாங்க ஆதியும் அல்பாவும் ஒமேகாவும் ஆதியும் அந்தமுமாய் இருக்கிறேன். இந்த காரியத்துள்ள வெளிப்பாடு இதுதான். தேவனுடைய நாமங்கள் ஆயிரக்கணக்கான ஞாபகம். அந்த நாமத்தை நம்ம வந்து ஒன்றையுமே, ஏன்னா ஆமேன் என்பதும் அவருடைய நாமங்களா இருக்கிறது. இந்த காரியத்தில் வெளிப்படுத்தின பரிசுத்தாவின் வெளிப்படுத்தின அந்த காரியம் இதுதான். இதற்காக ஆவியானவருக்கு நன்றி செலுத்துவோம். இந்த காரியத்தின் மூலியமாக எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்கிற தேவனே, உம்முடைய நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.